திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட அக்கட்சியினர் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அரவக்குறிச்சி, சூலூர், ஒட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வரும் மே 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இதில் அதிமுக சார்பில் போட்டியிட விரும்பும் தொண்டர்களிடமிருந்து விருப்ப மனுக்கள் இன்று பெறப்படுகின்றன. சென்னையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் தொண்டர்கள் விருப்ப மனுக்களை பெற்று அதனை பூர்த்தி செய்து தாக்கல் செய்கின்றனர். ஜனநாயக முறைப்படி வேட்பாளர் தேர்வு நடைபெறுவதால் காலை முதலே அதிமுகவினர் விருப்ப மனுக்களை தாக்கல் செய்ய ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
அதிமுகவில் அதிதீவிர விசுவாசி நான். இப்போது திருப்பரங்குன்ற தொகுதிக்காக நான் வந்து விருப்ப மனு கட்ட வந்திருக்கிறேன். ஸோ இந்த திருப்பரங்குன்ற தொகுதியில் எடுத்துக்கிட்டால் வந்து முன்னாள் எம்எல்ஏ வந்து அண்ணன் சீனிவேல் அவர்களுடைய மறைவுக்கு பின்பு வந்து ஏகே இடைத்தேர்தல் வந்தது. அடுத்து ஏகே போஸ் அண்ணன் மறைவுக்கு பின்பு வந்து இடைத்தேர்தல் மீண்டும் வந்தது. இப்போ மறுபடியும் இந்த இடைத்தேர்தலையொட்டி விருப்ப மனுக்கள் வந்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, ஓபிஎஸ் அண்ணன் அறிவிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கி வந்து விருப்ப மனு அளிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க பார்ட்டியில். அதன் அடிப்படையில் நாங்களும் வந்து இன்றைக்கி வந்து விருப்ப மனு கட்டுறதுக்காக நான் வந்திருக்கேன் சார்.
1981லேருந்து கட்சியில் இருக்கிறேன். 1988லேருந்து இந்த தொகுதிக்கு நான் தொடர்ந்து 7 முறையாக சீட்டு கேட்டிருக்கிறேன். இந்த முறையும் அம்மாவோட ஆசையோடு நான் மீண்டும் போட்டியிட விரும்புகிறேன். கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்குது.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.